ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நைட்டு டிஃபனுக்கு என்னென்னு நம்ம பார்ப்போம் சூப்பரான சாஃப்டான இட்லி பதினாலுக்கு ஒன்றுன்னு நம்ம போட்டு பிசு பிசுப்பு இல்லாமல் நைஸ் அரிசியில் எப்படி அரைக்கிறதுன்னு ஒரு வீடியோ போட்டோம்ல அந்த வீடியோவில் அந்த மாவில் அரைச்ச இட்லி மாவு சாஃப்டாக இருக்குது பிசு பிசுப்பே இல்லாமல் இருக்குது சூப்பரான இட்லி இந்த வீடியோ வேணும்னா நம்ம சேனலில் இருக்குது இப்போ படுறவங்க பாருங்கள் அதுக்கு சூப்பரான ஒரு தேங்காய் சட்னி புதுசாக நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும் வாங்க இப்போ இந்த இட்லி இந்த சட்னி எல்லாம் எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்க்கலாம் அதே மாவுலேயே நான் தோசையும் உத்தரம் பாருங்கள் தோசை பிசு பிசுப்பாக வரும்னு நினைப்பீங்க ஆனால் அதில் தோசையும் பிசு பிசுப்பாக வராது நல்லா முறுமுறுன்னு சாஃப்டாக நல்லாயிருக்கும் தோசையும் பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு எடுத்து வச்சாச்சு அவ்வளோதான் தோசையும் சூப்பர் தோசையும் ரெடி பதினாலுக்கு ஒன்றுன்னு போட்டு பிசு இல்லாமல் அரைக்கிற அந்த மாவுக்கு தான் இப்போ மாவு அரைக்க போகிறோம் எல்லாம் ஊற வச்சு எப்பொழுதும் நான் சொல்கிற மாதிரி உளுந்தெல்லாம் போட்டு தண்ணி தெளிச்சு தெளிச்சு அரைச்சு நல்லா சாஃப்டாக எடுத்துக்கலாம் தண்ணியை நிறைய ஊற்றிறாங்க தண்ணி தெளிச்சு தெளிச்சு அரைஞ்சிங்கன்னா இச்சு சூப்பராக வரும் அரிசி மறைச்சி நல்லா சாஃப்டாக அரைஞ்சிச்சு இது வந்துட்டு அரைஞ்சி நம்ம அரிசி போட்டு அரைஞ்சா இது எல்லாம் நம்ம வீட்டில் நம்ம நிறைய மாடுகளோட இருக்கும் அரிசி வச்சுக்காமல் இருக்கும் அரிசியும் போட்டு அதில் எப்பொழுதுமே நான் உப்பு அதிலே போட்டு அரைச்சிடுவேன் அதே மாதிரி போட்டு நம்ம அரைச்சிக்கலாம் அரிசியும் அரைச்சாச்சு அரிசி பார்த்திங்கன்னா எப்பொழுதும் ஃபுல்லாக நைஸாக அரைக்காமல் ரொம்ப குறகரப்பு இல்லாமல் லைட்டாக கையில் தட்டுப்படுற மாதிரி இருக்கும் அந்த மாதிரி இருக்கிறப்ப அள்ளியெல்லாம் நம்ம அள்ளி கழுவி எல்லாம் எடுத்து வச்சாச்சு கரைச்சி வச்சுட்டு இட்லி நாளைக்கு பொங்கி வர்றப்ப பார்ப்போம் பொங்கி பொங்கி நல்லா இந்த பொங்க சாஃப்டா வந்துருக்கு இதை கலந்து விட்டுட்டு இட்லி ஊற்ற வேண்டியதுதான் இட்லிக்கு கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுட்டேன் இந்த சைடு தண்ணி சூடு பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன் நம்ம இட்லி ஊற்றுறதுக்குள்ளார தண்ணி கொதிச்சிரும் கொதிச்சோன்னா வச்சுக்கலாம் அதுக்குள்ளே தட்டில் இட்லி ஊற்றிடுவோம் ஆஃப் ஃபுல்லாக ஊற்றி வச்சாச்சு தண்ணியும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு கொதித்தோன்னே எப்பொழுதுமே இட்லி ஊற்றி எடுத்து வைங்க அப்போ தான் உடனே வேகும் இல்லைன்னா ஆவி அடித்து வேகவும் லேட்டாகும் இட்லி மேலே தண்ணியாக இதாகும் வச்சாச்சு ஒரு பத்து நிமிஷம் வெந்திருச்சு எடுத்துடலாம் பாருங்க எவ்வளோ சூப்பராக குண்டு குண்டாக வந்திருக்கு போய் எடுத்து கொட்டிடலாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது பாருங்க நம்ம பதினாலுக்கு ஒன்று போட்டு பிசுபுசுப் இல்லாமல் அரைக்கிறதுக்குன்னு அரைச்சது கொஞ்சம் கூட அந்த பிசு பிசுப்பு இல்லாமல் பாருங்க சாஃப்டாக செம்ம சாஃப்ட்டாக வந்திருக்கு பிசுபிசுப்பும் கொஞ்சம் கூட கிடையாது நம்ம இவ்வளவுக்கும் பதினாலுக்கும் ஒன்று தான் உளுந்து போட்டோம் பாருங்க சூடாக இருக்கிறதுனால எடுக்க முடியல எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு அமுக்கிறப்ப தெரியுது பார்த்திங்களா செம்ம சாஃப்ட்டாக போட்டோன்னா பாருங்கள் அளவுக்கு சாஃப்ட்டாக இருக்குது பிசு பிசுன்னு இல்லை பாருங்கள் கையில் ஒட்டவும் இல்லை சூப்பரான இட்லி ரெடி ஆயிடுச்சு அடுத்து சட்னி என்ன எதுன்னு பார்த்து அதை அரைச்சிருவோம் வாங்க எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு எந்த அளவுக்கு குண்டு குண்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் அடுத்து வாங்க சட்னி என்ன அரைக்கலான்னு பார்க்கலாம் சட்னிக்கு பாருங்கள் தேங்காய் சட்னி தான் ஆனால் இது வந்து சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும் இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் தேங்காய் வந்து கீறி வச்சுருக்கேன் பொட்டுக்கடல வச்சுருக்கேன் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கங்க கொஞ்சமாக புளி வைக்கிறேன் நிறைய வச்சிடாதீங்க புளி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஒரு கொட்டைன்னு சொல்கிற அளவுக்கு இத்தன எடுத்து வச்சுருக்கேன் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன் மூணு ப பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன் இந்த மாதிரி நீங்கள் போட்டு அரைச்சி பாருங்கள் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வெங்காயத்தோட டேஸ்ட்டும் பூண்டு வந்து நல்லா செரிமானம் ஏன்னா நைட்டில் நம்ம சாப்பிட்றப்ப தேங்காய் சட்னி நெஞ்சிக்கறிக்காமல் இருக்கும் அதுக்கு தான் பூண்டு மூணு பூண்டும் நீங்கள் அளவுக்கு அரைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பூண்டு வெங்காயம் வச்சுக்கோங்க நான் கம்மியாங்கிறதுனால அஞ்சாறு ப வெங்காயமும் பூண்டு வச்சுருக்கேன் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா இதில் நீங்கள் வந்து காஞ்ச மிளகா சவப்பு மிளகாய் போட்டு அரைக்கிறதுனாலும் அரைக்கலாம் அதுமாதிரி பொட்டுகளையும் உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க நிறைய பொட்டுக்கல்லை போட்டு தேங்காய் கம்மியாக வச்சு அரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது வேறு டேஸ்ட்டில் போயிடும் இந்த மாதிரி அரைக்கிறப்ப வெங்காயம் பூண்டுக்கு சூப்பராக இருக்கும் இப்போ இது எல்லாத்தையும் நம்ம உப்பு போட்டு அரைச்சிடுவோம் பாருங்கள் தேங்காய் பூண்டு போட்டுட்டேன் மூணு கூண்டு வெங்காயம் புளி மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கோம் உப்பு போடணும் உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம் இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் சட்னி பாருங்கள் சூப்பராக அரைச்சாச்சு நல்லா நைஸாக அரைச்சாச்சு இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம் பாருங்கள் ஜாரில் தண்ணி கழுவி ஊற்றியாச்சு இதை நீங்கள் எந்தளவுக்கு தண்ணி உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க இதை நான் கரெக்டான அளவில் வச்சுருக்கேன் இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டு கொட்டிர்லாம் சின்ன எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன் எண்ணெய் கொஞ்சம் கடலை நான் ஊற்றிட்டேன் கருவேப்பில் கருப்பொருந்து கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு அதை ஊற்றிக்கலாம் அவ்வளோதான் இது நல்லா கலந்து விட்டுட்டு சூப்பரான தேங்காய் சட்னி இது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் பூண்டு வெங்காயம்லாம் போட்டு அரைச்சி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சூப்பரான சட்னி ரெடி ஆகிடுச்சி நைட்டு டிஃபனுக்கு குண்டு குண்டு குஷ்பு இட்லி சூப்பரானது சாஃப்டானது பிசு பிசுப்பு இல்லாதது அதுக்கு சூப்பரான தேங்காய் சட்னி இது ரெண்டும் நைட் டிஃபனுக்கு நம்ம ரெடி பண்ணி முடித்தாச்சு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும் தேங்க்யூ